வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் தலங்களுக்கு வருந்துகிறோம். செய்தி ஆசிரியர் பிரேமிலா தியாகராஜா. செய்திகள் வாசித்தளிப்பது சிவகுருநாதன் ஸ்ரீகுமார். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழ் முஸ்லிம் அமைப்புகள் பதினேழு உட்பட இருநூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு தடை. தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் யாழில் முக்கிய சந்திப்பு. டிட்வா சூறாவளி பாதிப்பு ஐந்து மில்லியன் டாலர் இந்திய நிதியுதவியுடன் வடக்கு மார்க்கம் புனரமைப்பு. நாகை காங்கேசன்துறை கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். நுரைச்சோலையில் மின் புறப்பாக்கி ஒன்று வழமைக்கு. மெல்பேர்னில் இஸ்லாமிய தலைவர் மீது இனவரி தாக்குதல். விக்டோரியா மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனம். அமெரிக்க வரி விதிப்புக்கு மத்தியில் ஜெர்மனி அதிபரின் இந்திய விஜயம். பிரதமர் மோடியுடன் இன்று சந்திப்பு. ஆப்கானிஸ்தானுக்கு முதல் ஆப்கானிஸ்தானுக்கான முதல் தலிபான் தூதர் இந்தியா விஜயம். அமெரிக்கா தாக்கினால் இஸ்ரேல் மீது தாக்குதல். ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் கடும் எச்சரிக்கை. ஆதாரமின்றி இருபது ஆண்டு சிறைவாசம். அபு சுபைதா வழக்கில் பிரித்தானிய உளவுத்துறை சிக்கியது. இனி விரிவான செய்திகள். பயங்கரவாதத்துடன் தொடர்புடையவர்கள் என கருதப்படும் நபர்கள் மற்றும் அமைப்புகளின் பெயர்கள் அடங்கிய புதிய திருத்தப்பட்ட பட்டியலை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. இதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரினால் கடந்த ஜனவரி ஆறாம் தேதி வெளியிடப்பட்டது. இதன்படி கல்முனை பகுதியைச் சேர்ந்த டாக்டர் ரயீஸ் தலைமையிலான சூப்பர் முஸ்லிம் அமைப்பு உட்பட பதினோரு முஸ்லிம் அமைப்புகளும் தமிழர் புனர்வாழ்வு கழகம் மற்றும் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் உள்ளிட்ட ஆறு தமிழ் அமைப்புகளும் முழுகி முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் முஸ்லிம்கள், தமிழர்கள் மற்றும் சிங்களவர்கள் உட்பட மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஒரு தனிநபர்கள் இந்த பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டின் நாற்பத்தைந்தாம் இலக்க ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானியில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிவிக்கப்பட்டிருந்த பட்டியலில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக சில பெயர்கள் நீக்கப்பட்டு புதிய பெயர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அல் கொய்தா, I S S மற்றும் பல்வேறு தாஹித் ஜமாத் அமைப்புகள் இதில் உள்ளடங்குகின்றன. தடை செய்யப்பட்டுள்ள இந்த அமைப்புகளில் உறுப்பினராக இருத்தல், தலைமைத்துவம் வழங்குதல் அல்லது சீருடை சின்னம் மற்றும் கொடிகளை பயன்படுத்துதல் என்பன முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் இவர்களுக்கு நிதி உதவி வழங்குதல், புகலிடம் அளித்தல் அல்லது இவர்களது சார்பில் தகவல்களை பரப்புதல் ஆகியவையும் சட்டவிரோத செயல்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டுப்பாடுகளை மீறுவோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு எச்சரித்துள்ளது. இவ்வருடத்துக்குள் தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை எவ்வாறு பிரயோகிப்பது என்பது குறித்து இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கலந்துரையாட உள்ளன. அடுத்த வாரம் இந்த சந்திப்பு யாழில் இடம்பெறும். மாகாண சபை தேர்தல் எந்த முறைமையின் கீழ் நடாத்தப்பட வேண்டும் என்பதனை ஆராய்வதற்கும் அது குறித்த விதப்புரைகளை மற்றும் யோசனைகளை முன்வைப்பதற்கும் மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்ட பன்னெண்டு பேரடங்கிய விசேட செயற்குழு நியமிப்பதற்கான யோசனை ஆளும் தரப்பின் பிரதமர் மன்னிக்கவும் பிரதம ஹொரடாவான நலிந்த ஜெயசிசவினால் அண்மையில் சபையில் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யா அரசாங்க வெகு விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை இந்தியாவின் நிலைப்பாடென தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் பதினாறாம் தேதி பிற்பகல் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. குருநாகல் மக மகோ சந்தி மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையங்களுக்கு இடையிலான புனரமைப்பு நடவடிக்கை காரணமாக குறித்த மார்க்கத்தின் ஊடான தொடருந்து சேவை நிலைநிறுத்தப்பட்டுள்ள படவுள்ளது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி வடக்கு தொடருந்து மார்க்கத்தில் கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பயணிக்கும் தொடருந்துகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை மாஹோ சந்தி வரை மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை இந்திய அரசாங்கத்தினால் கிடைக்கப்பெற்ற ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் மானிய உதவிகள் மூலம் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்த தொடருந்து மார்க்கங்களை புனரமைக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவை மீண்டும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. சுபம் எனப்படும் கப்பல் நிறுவனம் இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. அண்மையில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதிக பயணிகள் பயணிக்கும் வகையில் புதிய கப்பல் இயக்கப்படும் என கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
பராமரிப்பு பணிகள் காரணமாக தற்காலிகமாக செயலிழந்து செயலிழந்திருந்த நுரைச்சோலை லக்விஜய நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் ஒரு மின் பிறப்பாக்கி வெற்றிகரமாக சீராக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இதிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் இன்னும் தேசிய கட்டமைப்பில் இணைக்கப்படவில்லை. மொத்தம் மூன்று மின் பிறப்பாக்கிகள் மூலம் தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை வழங்கும் இந்த நிலையத்தில் தற்போது ஒரு அலகு மட்டுமே இயங்கி வருகின்றது. சீரமைக்கப்பட்ட மற்றுமொரு அலகு எதிர்வரும் சில நாட்களில் தேசிய கட்டமைப்பில் இணைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக முடக்கப்பட்டுள்ள மூன்றாவது மின்பிறக்கியை சீரமைக்கும் பணிகள் தற்போது போர்க்கால அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. புதிய அலகு தேசிய கட்டமைப்பில் இணைக்கப்படும் போது நாட்டின் மின்சார தடு தட்டுப்பாடு குறைந்து மின் விநியோகம் சீராகும் என இலங்கை மின்சார சபை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் திசவிகாரை அமைப்பதற்காக ஆக்கிரமிக்கப்பட்ட பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பதற்கு திசவிகாரையின் விகாராதிபதியும் பௌத்த சாசன அமைச்சின் பிரதிநிதிகளும் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். திசவிகாரைக்கான விகாரைக்காக ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் தீர்மானிப்பதற்காக விசேட குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவில் மன்னிக்க வேண்டும் அந்த குழு கொழும்பில் நேற்று கூடி கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளது. இதன் போதே திசவிகாரைக்காக அபகரிக்கப்பட்ட காணிகளை பகுதியளவேனும் விடுவிப்பதற்கு திசவிகாரையின் விகாராதிபதியும் பௌத்த சாசன அமைப்பின் பிரதிநிதிகளும் திட்டவட்டமாக மறுத்துள்ளனர். அந்த காணி முற்றுமுழுதாக விகாரைக்கு சொந்தம் என்பதால் அதை விடுவிக்கும் எண்ணம் இல்லை என்றும் அவ்வாறு விடுவிப்பது பொருத்தமாக இருக்காது எனவும் அவர்கள் அந்த கலந்துரையாடலில் கூறியுள்ளனர். திசவிகாரை அமைக்கப்பட்டுள்ள குறிப்பிடத்தக்க பகுதியை தவிர ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது என்று அண்மையில் தகவல்கள் வெளிவந்திருந்தன. விடுவிப்புக்காக காணி அளவீடுகள் இடம்பெறுகின்றன என்றும் கூறப்பட்டது. இவ்வாறான நிலையிலேயே பகுதியளவேனும் காணிகளை விடுவிப்பதற்கு தற்போது திட்டவட்டமாக மறுக்கப்பட்டுள்ளது. டிட்வா தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் சேதமடைந்த பகுதிகளை மீள கட்டியமைப்பவும் கட்டியெழுப்பவும் இலங்கை அரசாங்கத்தால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள இலங்கை மீளமைக்கும் நிதி திட்டத்திற்கு லண்டன் வாழ் தமிழ் தொழிலதிபர் ஒருவர் பத்து மில்லியன் ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளார். இங்கிலாந்தில் இயங்கி வரும் நகையகம் ஒன்றின் உரிமையாளரும் மற்றும் ஜாலின் வர்த்தகருமான வேலுப்பிள்ளை சிவசுந்தரம் என்பவர் இந்த நிதியுதவியை வழங்கியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் பகுதியில் இஸ்லாமிய சமூகத்தின் தலைவர் ஒருவர் ஒருவரும் அவரது மனைவி மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் இரவு இவர்களது வாகனத்தை வழிமறித்த கும்பல் கார் மீது தாக்குதலை நடத்தி இனவெறி சொற்களை அச்சுறு கூறி அச்சுறுத்தியுள்ளனர். இந்த கொடூர சம்பவத்தை விக்டோரியா மாநில இமாக்கள் சபை உறுதிப்படுத்தியுள்ளதுடன் மாநில பிரிமியர் இதனை வன்மையாக கண்டித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாநிலத்தில் கடந்த ஆறு நாட்களாக தொடர்ந்து எரிந்து வரும் காட்டுத்தீயினால் முதன்முறையாக உயிரிழப்பு ஒன்று பதிவாகியுள்ளது. மத்திய விக்டோரியாவின் கோபூர் பகுதியில் தீயினால் பாதிக்கப்பட்ட இடத்திற்குள் சென்று மீட்பு பணியாளர்கள் வாகனம் ஒன்றிற்கு அருகாமையில் சடலம் ஒன்றை கண்டெடுத்துள்ளனர். இந்த துயரச் சம்பவத்திற்கு மாநில பிரதமர் ஜசிந்தா அலன் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். தற்போது வரை சுமார் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பு தீயினால் கருகியுள்ளதுடன் முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டடங்கள் மற்றும் வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அஞ்சப்படுகிறது. மாநிலத்தின் வடகிழக்கு மற்றும் மத்திய பகுதியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தீ இன்னும் கட்டுப்பாட்டை மீறி எரிந்து வருகிறது. வல்வா மற்றும் ஒட்ஸ்வே போன்ற பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்வது இந்திய செய்திகள். ஜெர்மனி அதிபர் ஃப்ரெடரிக் மெர்ஷ் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக இன்று இந்தியாவுக்கு சென்றுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையம் சென்றடைந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதிபராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் மேற்கொள்ளும் முதல் இந்திய பயணம் இதுவாகும். அகமதாபாத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கும் அவர் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம் குறித்து விரிவான ஆலோசனையை நடத்த உள்ளார். குறிப்பாக அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு மத்தியில் இந்திய ஜெர்மனி இடையிலான பொருளாதார உறவை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. சபர்மதி ஆசிரமத்தை பார்வையிடும் அதிபர் சர்வதேச காற்றாடி திருவிழாவிலும் பங்கேற்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் பெங்களூருக்கு விஜயம் செய்ய உள்ளார். அடுத்த மாதம் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோனும் இந்தியா செல்லவுள்ள நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான இந்தியாவின் உறவு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. தலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்தியாவிற்கு அனுப்பப்பட்ட முதல் தூதுவர் தனது கடமைகளை பொறுப்பேற்பதற்காக இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தலிபானின் மூத்த உறுப்பினரான முஹப முஃப்தி நூர் அகமது நூர் ஆப்கானிஸ்தானுக்கான இந்திய தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த வாரத்தின் தொடக்கத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்த அவர் தூதரகத்தில் இடம்பெற்ற இடம்பெறும் உள் விவகாரங்களை தொடர்ந்து உத்தியோகபூர்வமாக தனது கடமைகளை பொறுப்பேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். ஈரானில் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக தொடங்கி தற்போது ஆட்சி மாற்றத்திற்கான எழுச்சியாக மாறியுள்ள போராட்டங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐநூற்றி ஐநூற்றி முப்பதை கடந்துள்ளது. ஹரானா அமைப்பின்படி இதில் நானூற்றி தொண்ணூறு போராட்டக்காரர்களும் நாற்பத்தெட்டு பாதுகாப்பு படையினரும் அடங்குவர். நாடு முழுவதும் இணையம் முடக்கப்பட்டுள்ள நிலையில் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக ஸ்டார்லிங் இணைய சேவையை வழங்குவதற்கு வழங்குவது குறித்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆலோசித்து வருகிறார். மேலும் ஈரானிய அரசாங்கத்தின் மீது இராணுவ தாக்குதல் உட்பட கடுமையான தெரிவுகள் பரிசீலனை செய்ய உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள ஈரான் சபாநாயகர் முகமது பாகர், அமெரிக்கா தவறுதலாக தாக்கினால் இஸ்ரேல் மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அமெரிக்க தளங்களும் எமது இலக்குகளாக மாறும் என பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். திங்கட்கிழமை நாடு தழுவிய கண்டன பேரணிக்கு அழைப்பு விடுத்துள்ள ஈரான் அரசு உயிரிழந்தவர்களுக்காக மூன்று நாள் தேசிய துக்க தினத்தை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் ஈரானுடன் போரிட்ட இஸ்ரேல் தற்போதைய சூழலால் தனது படைகளை அதீத தயார் நிலையில் வைத்துள்ளது. குவாண்டனாமோ பே சிறையில் வாடும் அபு சுபைதா மீது நடத்தப்பட்ட கொடூர சித்திரவதைக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் பிரித்தானிய அரசு அவருக்கு பாரிய தொகையை நஷ்டஈடாக வழங்கியுள்ளது. நீதிமன்றத்திற்கு வெளியே இந்த சமரசம் எட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் சிஐஏ ரகசிய சிறைகளில் எண்பத்தி மூன்று முறை வாட்டர் போர்டிங் சித்திரவதைக்கு உள்ளான இவரிடம் விசாரணை நடத்துவதற்கான கேள்விகளை பிரித்தானிய உளவுத்துறையான எம்ஐ ஃபைவ் மற்றும் எம்ஐ சிக்ஸ் வழங்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அல் கொய்தா உறுப்பினர் என்ற குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என தள்ளுபடி செய்த செய்யப்பட்ட போதிலும் ஐம்பத்தி நான்கு வயதான அவர் கடந்த இருபது ஆண்டுகளாக எந்தவித குற்றச்சாட்டுகளுமின்றி சிறையில் உள்ளார். இந்த நஷ்ட ஈட்டை வரவேற்றுள்ள அவரது சட்டத்தரணிகள் பிரித்தானிய அரசு பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் அதிக ஓட்டங்களை குவித்த வீரர்களின் பட்டியலில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி இரண்டாம் இடத்தை பிடித்து புதிய மைல்கல்லை எட்டியுள்ளார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை குவித்து அணியின் வெற்றிக்கு காரணமான கோலி இந்த சாதனையை படைத்தார். முன்னதாக குறித்த பட்டியலில் இலங்கை அணியின் முன்னாள் வீரரான குமார சங்கக்கார இருபத்தி எண்ணாயிரத்தி நூற்றி பதினாறு ஓட்டங்களுடன் இரண்டாம் இடத்தில் இருந்தார். இதன்படி குமார சங்கக்காராவை பின்தள்ளிய தள்ளி தற்போது விராட் கோலி இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் அறிமுகமான கோலி டெஸ்ட், ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி என மூன்று வடிவங்களில் சேர்ந்து இந்த இமாலய சாதனையை எட்டியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தமிழ் முஸ்லிம் அமைப்புகள் உட்பட பதினேழு மன்னிக்க வேண்டும் இலங்கையில் தமிழ் முஸ்லிம் அமைப்புகள் பதினேழு உட்பட இருநூற்றி இருபத்தி ஆறு பேருக்கு தடை. தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் யாழில் முக்கிய சந்திப்பு. டிட்வா சூறாவளி பாதிப்பு, ஐந்து மில்லியன் டாலர் இந்திய நிதியுதவியுடன் வடக்கு மார்க்கம் புனரமைப்பு. நுரைச்சோலையின் பின் மின்பிரவாக்கி ஒன்று வழமைக்கு திரும்பியது. மெல்பேர்னில் இஸ்லாமிய தலைவர் மீது இனவரி தாக்குதல். விக்டோரியா மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனம். அமெரிக்க வரி விதிப்புக்கு மத்தியில் ஜெர்மனி அதிபரின் இந்திய விஜயம், பிரதமர் மோடியுடன் இன்று சந்திப்பு. ஆப்கானிஸ்தானுக்கு முதல் தலிபான் தூதர் இந்தியா விஜயம். அமெரிக்கா தாக்கினால் இஸ்ரேல் மீதான தாக்குதல், ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் கடும் எச்சரிக்கை. ஆதாரமின்றி இருபது ஆண்டு சிறைவாசம், அபு சுபைதா வழக்கில் பிரித்தானிய உளவுத்துறை சிக்கியது. இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் இரவு நேர செய்திகள் நிறைவு பெறுகிறது.